கமல் அரசியலுக்கு அழைத்தாலும் செல்ல மாட்டேன், நடிப்பில் மட்டுமே கவனம் செலுத்துவதாக ஓசூரில் நடிகர் ஆதி பேட்டி. krishnagiri மாவட்டம் ஓசூரில் ரசிகர் மன்றத்தினர் சார்பில் ஏற்பாடு செய்திருந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் மிருகம் திரைப்பட புகழ் நடிகர் ஆதி பங்கேற்றிருந்தார். முன்னதாக பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த ஆதி, நற்பணி மன்றத்தினரை சந்திக்கும் நேரங்களில் நலத்திட்ட உதவிகளை வழங்குவது, சமூக பணிகளில் ஈடுபடுவது வழக்கம். நம்மை பார்த்து மற்றவர்கள் நன்மை செய்ய வேண்டும் என்பதை ரசிகர்களுக்கு அறிவுறுத்துவதாகவும் அரசியலுக்கு வரும் எண்ணம் இல்லை என்றார்.
நாங்கள் எப்போலேருந்தோ எப்போ மீட் பண்ணாலும் ஏதாவது ஒரு நல்ல காரியம், பெருசோ சிறுசோ ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணி பழக்கம் உண்டு. அதே மாதிரி இந்த வாட்டி ஹொசூரில் வந்துட்டு சில விஷயங்கள் பண்ணுறதுக்காக you know ready பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எந்த மாதிரி இது பண்ண போறீங்க? எந்த மாதிரி இது பண்ண
ஒரு விஷயம் இல்லைங்க, ஒரு ஒரு வாட்டி நாங்கள் என்னென்ன எங்கள் கண்ணுக்கு படுதோ இல்லை இது இந்த விஷயம் வந்து நம்ம நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற சில விஷயங்கள் நாங்கள் பண்ணுறது ஒன்றுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கேட்டதுனால மெட்ராஸில் வந்து போரூர் ஏரி இருக்குல்லங்க, அங்கே ஃபுல்லாக போய் நாங்கள் ஒரு முந்நூறு பேர், ஒரு இரநூத்தம்பது முந்நூறு பேர் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிலோஸ் பிளாஸ்டிக் வெளியே எடுத்தோம். இது வந்துட்டு இப்போ எல்லா ஏரிக்கும் போய் பிளாஸ்டிக் எடுக்கிறோமானா இல்லை. அந்த மாதிரி எங்களுக்கு கண்ணுக்கு படுற ஒரு ஒரு விஷயமும் நம்மளால் ஏதாவது பண்ண முடியுமா, ஒரு சின்ன உதவியாக இருந்தாலும் நம்மளை பார்த்து ஒரு நாலஞ்சு பேர் அதை பண்ணாங்கன்னா ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற விஷயங்கள் நாங்கள் பண்ணுவோங்க.
ஏதாவது வர வாய்ப்பு?
இல்லைங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்மளுக்கும் சம்மந்தமே இல்லை. கண்டிப்பாங்க, நல்லது செய்கிற எல்லாருக்குமே ஆதரவு உண்டு. மக்களுக்கு நல்லது செய்கிறவங்க கண்டிப்பாக வருவாங்க. யார் வருவாங்கன்னு மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க.
சார், உங்க ஃபேன்ஸுக்கு நீங்க என்ன சொல்றீங்க இந்த எலெக்ஷன்ல?
எதை பார்த்தீங்க? இல்லை, அவங்கவுங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு ஓட்டு போடணும். இப்போ எல்லாருமே வந்துட்டு முன்ன மாதிரி இல்லைங்க, ரொம்ப தெளிவாக இருக்காங்க. யார் நல்லது செய்கிறாங்க அது எல்லாமே தெரியும் எல்லாருக்குமே. ஸோ அவங்க மனசுக்கு யார் நல்லது செய்வாங்கன்னு படுதோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க.
கமல் சார் கட்சி கூப்பிட்டாருன்னா போவீங்களா சார்?
கமல் கமல் சாரா? இல்லைங்க, இப்போ இல்லை. ஆக்டிங்ன்றது தான் என்னோட இது. ஸோ கண்டிப்பாக இப்போ இல்லை. அது எனக்கு தெரிஞ்சு சினிமா துறையிலேருந்து உள்ளே வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை இல்லைங்க. எந்த துறையிலேருந்து வேணாலும் மக்களுக்கு சேவை செய்ய வரலாம். இதுலேருந்து வரக்கூடாது இதுலேருந்து வரணுன்றது நம்ம யாருமே முடிவு செய்ய முடியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு வரக்கூடாது அப்படின்ட்டு ஒன்றும் இல்லைங்க, வரலாம். அவங்கவுங்க கருத்து அவங்கவுங்களது. கிளாப்னு ஒரு படம் போயிட்டுருக்குங்க. கிளாப் வந்துட்டு ஒரு sports drama, Tamil and Telugu பண்ணுறோம். அதை முடிச்சுட்டு பார்ட்னர் அப்படின்னு ஒரு படம், நானும் ஹன்சிகா, யோகி பாபு, ஃபுல் தமிழ்நாடுல இருக்கிற காமெடி பட்டாளம் ஃபுல்லாக சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு காமெடி படம் கிளாப்பு, பார்ட்னரு. அப்புறம் தெலுங்குல வந்துட்டு குட் லக் சக்கின்னு ஒரு படம், நானும் கீர்த்தி சுரேஷ், ஜெகபதி பாபு சார் எல்லாமே சேர்ந்து பண்ணுறோம். அதுக்கப்புறம் சிவுடுன்னு ஒரு படங்க. நாலு படங்கள் போயிட்டுருக்கு. இன்னும் ரெண்டு படம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு ஒரு ஒரு ஆர்ஃபனேஜுக்கு போகிறோங்க. அங்கே போயிட்டு அவங்களுக்கு ஃபுட்ஸு, புக்ஸ் எல்லாம் கொடுக்குறோம், சாப்பாடு கொடுக்குறோம். அந்த ஆர்ஃபனேஜ் பேர் வந்து ஜோதி ஃபவுண்டேஷன்ஸ். அங்கே போயிட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாடு அதெல்லாம் கொடுக்க போகிறோம். அதை முடிச்சுட்டு பக்கத்தில் போகிற வழியில் ஒரு ரோடு வந்து ரொம்ப you know டேமேஜ்டான ஒரு நிலைமையில இருக்குன்னு சொன்னாங்க. அது போயிட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதுக்குன்ட்டு போய் உலகம் ஃபுல்லாக சரி பண்ண முடியாதுல்ல. நம்மளை சுற்றி இருக்கிற சில விஷயம் தான் நம்மளால சரி பண்ண முடியும். அதை பார்த்து எல்லாருமே அவங்கவுங்க, இப்போ நீங்கள் போய் உங்கள் ரோட்டில் பண்ணீங்கன்னா அதை எல்லாரும் பண்ணோன்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம்ல.
ಗೆಳೆಯರೇ ನನ್ನ ಗೆಳತಿಯರೇ, ಗೆಳೆಯರೇ ನನ್ನ ಗೆಳತಿಯರೇ,
Very nice.
ಪ್ರೀತಿಯಿಂದ ತಾನೇ, ಪ್ರೇಮದಿಂದ ತಾನೇ ಗಾಳಿ ಬೀಸಿ ಭೂಮಿಯಲ್ಲಿ ಬರುವುದು ಏತಕ್ಕೆ? ಜುಮ್ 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 ಜುಮ್.